அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து khechari mudra. முத்ரைங்கெல்லாம் வந்து நம்ம கைகள் விரல்ல எல்லாம் பண்ணியிருப்போம். இப்போ வந்து உட்காந்துட்டு நம்ம வந்து வாயில வந்து பண்ற மாதிரி இருக்கும். நம்ம வந்து ஒரு ஆசனால பண்ற மாதிரி நம்ம முத்திரைகள் பார்த்தோம், விரல்களை பண்ற மாதிரி முத்திரைகள் பார்த்தோம். இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போறோம்னா, உங்களுக்கு அந்த கான்செப்ட் எப்படி பண்ணணும்னு சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் நம்ம அப்படியே நம்ம செஞ்சு பார்த்துடலாம். இப்போ வாயில பார்த்தீங்கன்னா இந்த நுனி நாக்கு இருக்கு பார்த்தீங்கன்னா, அந்த நுனி நாக்கை எடுத்து வந்து பின்னோக்கி மடிக்கணும். பின்னோக்கி மடிச்சுட்டு மேலே இந்த அப்பர் பேலட்டுன்னு சொல்லுவாங்க, அது மேலே அப்படியே டச் பண்ணி உங்களுக்கு எவ்வளோ மடக்கிட்டு உள்ளே கொண்டு போக முடியுமோ அந்த அளவுக்கு கொண்டு போகலாம். இப்போ நான் உள் நாக்கு இருக்குன்னு சொல்லுவாங்க, அந்த அளவுக்கு கூட சில பேர் கொண்டு கொண்டு போவாங்க. அதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் நிறைய டைம் இதை பண்ண பண்ண, இந்த கேச்சரி முத்ரா நீங்கள் பண்ண பண்ண வந்து உங்களுக்கு வந்து அது அப்படியே வந்து நல்லா நாக்கை வந்து உள்நோக்கி இப்படி எடுத்துகிட்டு போகலாம். இப்போ வந்து இப்போ தான் ப்ராக்டிஸ் பண்ணுறேங்கிற மாதிரி ஆரம்பிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் லைட்டாக மடக்கிட்டே பண்ணாலும் போதும். உங்களுக்கு இப்போ கொஞ்சம் வந்து வலிக்க ஆரம்பிச்சிடும். அதாவது நாக்கு மடக்கும் போது வந்து கொஞ்சம் வலிக்கும் இந்த இடத்துல. அந்த வலிக்கும் போது வந்து நீங்கள் ஸ்டாப் பண்ணிடுங்க. ஸ்டாப் பண்ணிட்டு விட்டுடுங்க. அதுக்கப்புறமேட்டு கொஞ்சம் உங்களால் வந்து எவ்வளோ நேரம் ஹோல்ட் பண்ண முடியும், நாக்கை மடக்கிட்டு எவ்வளோ நேரம் ஹோல்ட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ஹோல்ட் பண்ணிவிட்டு ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு மூச்சை மூச்சை வந்து இழுத்துட்டு நல்லா வந்து ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் இன்னொரு முறை செய்யுங்க. அந்த மாதிரி ஒரு மூன்று இல்லை ஐந்து முறை வந்து இது வந்து நம்ம செஞ்சுக்கலாம். இதுலேயே வந்து நிறைய ஸ்டேஜஸ் இருக்குது. இப்போ இது ஃபஸ்ட்டு வந்து ப்ராக்டிஷனர்ஸ் பிகினர்ஸாக இருந்தாங்கன்னா இதை வந்து பண்ணலாம். இதில் நல்லா பண்ணிவிட்டு உங்களுக்கு நல்லா வந்துடுச்சுன்னா இதில் இதே கேச்சரி முத்ராவை வேறு மாதிரி பண்ணலாம். கொஞ்சம் அட்வான்ஸ் லெவலில் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். நான் அதையும் வந்து உங்களுக்கு இதில் சொல்கிறேன். இப்போ வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் உட்காரது வந்து எப்படி வேணாலும் வந்து உட்காந்துக்கலாம். நான் வந்து இப்போ வந்து வஜ்ராசனால உட்காந்துக்கிறேன். நீங்கள் சுகாசனால உட்காந்துக்கலாம், பத்மாசனம், அர்த்த பத்மாசனால உட்காந்துக்கலாம். இல்லைன்னா நீங்கள் நாற்காலியில் பெரியவங்களா இருந்த மாதிரி இருந்தீங்கன்னா நீங்கள் நாற்காலியில் வந்து உட்காரதுனாலும் உட்காந்துக்கலாம். அது எப்படி வேணாலும் நீங்கள் பார்த்துக்கலாம். கால் மடக்க முடியாதவங்களா இருந்தாங்கன்னா நாற்காலியில் அமர்ந்துக்கலாம். இப்போ முதுகு தண்டை வந்து நேராக வச்சுக்கோங்க. கைகள் வந்து நீங்கள் வேணால் இப்படி கா கால் கிட்ட வச்சுக்கலாம். நேராக வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விட்டுருங்க. எப்பவுமே எது ஒன்று ஆரம்பிக்கும் போதுமே பிராணாயமாக இருந்தாலும் சரி, இல்லை முத்திரைகள் எதாலும் இதாக இருந்தாலுமே சரி, நீங்கள் நல்லா மூச்சு இழுத்துட்டு நல்லா வந்து விட்டுருங்க. இது ஒரு மூன்று முறை இல்லை ஐந்து முறை பண்ணுங்கள். எதுக்காக அந்த மாதிரி பண்ண சொல்கிறேன்னா கொஞ்சம் உங்கள் பாடி வந்து நல்லாவே ரிலாக்ஸ்ட் ஆகிடும். உங்கள் லங்ஸோ இல்லை இல்லை உங்கள் உடலோ வந்து உங்களுக்கு தயார் நிலையில் இருக்கும். பிராணாயமாவோ இல்லை முத்திரைகள் பண்ணுறதுக்கும் தயார் நிலையில் வந்து இருக்கும். அதுக்காக வந்து நம்ம இதை பண்ணுறோம். பண்ணிடலாம். கேச்சரி முத்திரைக்கு வந்து நம்ம போயிடலாம். இந்த கண்களை வந்து மூடிட்டு பண்ணிடலாம். நாக்கை வந்து வாயை திறந்து நாக்கை வந்து எடுத்து மடித்து உள்நோக்கி பின் பின்னோக்கி வந்து அப்படியே வந்து மடிச்சுட்டு வாயை வந்து மூடிக்கலாம். அப்படியே ஹோல்ட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் நான் வந்து சொல்ல தான் முடியும், பட் அதான் அந்த என்னோட வாய் வந்து ரொம்ப அப்படியே வந்து உங்களுக்கு பார்க்க முடியாது. ஸோ வந்து நீங்கள் இண்டிவிஜுவலாக நீங்கள் எல்லாமே ப்ராக்டிஸ் பண்ண பண்ண உங்களுக்கு அதுவே உங்களுக்கு தெரிஞ்சிடும்.
தளர்த்திக்கலாம். அதாவது இது பண்ணும்போது மூச்சை இழுத்துட்டு நாக்கை பின்னோக்கி மடிச்சுட்டு அப்படியே வச்சுட்டு நீங்கள் அப்படியே ஹோல்ட் பண்ணிக்கோங்க. ஹோல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணும் போது நாக்கு ரொம்ப வலிக்குங்கிற டைமில் நீங்கள் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்படியே நீங்கள் எக்ஸேல் பண்ணிடலாம். இப்போ நீங்கள் ஹோல்ட் பண்ண முடியலனாலும் பரவாயில்ல, நீங்கள் நார்மல் ப்ரீத்லேயே வந்து இருக்கலாம். மூச்சை அடக்கிட்டு தான் வச்சுட்டோன்னு இருக்கணும்னு இல்லை. நீங்கள் இன்ஹேல் பண்ணிட்டு எக்ஸேல் பண்ணிவிட்டு நாக்கை மட்டும் மடக்கிட்டு அப்படியே வச்சிடலாம். அது மாதிரியும் ஒன்று செஞ்சிடலாம். எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது வந்து கேச்சரி முத்ரா. இது நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க, நிறைய டைம் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. இப்போ இதுக்கு அடுத்த லெவல் சொன்னேன் இல்லையா, அட்வான்ஸ் லெவல் பண்ணுறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து கேச்சரி முத்ரா பண்ணிட்டு நாக்கம் அடிச்சுட்டு அப்படியே வந்து நம்ம உஜ்ஜயி பிராணாயமா செய்வோம். உஜ்ஜயி பிராணாயமா வந்து எப்படி பண்ணுவோம்னா, நம்ம வந்து த்ரோட்டில் வந்து அப்படியே வந்து ஒரு சவுண்ட் வரும்ல, அந்த கடல் அலையில வந்து சவுண்ட் எப்படி வருமோ அந்த மாதிரி வந்து நம்ம பண்ணுவோம். முடிஞ்சால் அந்த மாதிரி பண்ணுங்க. ஏன்னா வந்து எடுத்த எடுப்புலேயே வந்து இந்த அட்வான்ஸ் லெவலை வந்து பண்ணிடாதீங்க. ஃபர்ஸ்ட் அந்த கேச்சரி முத்ரா நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம அட்வான்ஸ் லெவலுக்கு வந்து நம்ம வந்துடலாம். இப்போ அதை எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்ப்போம். தளர்த்திக்கலாம். மூச்சை வந்து நல்லா இழுத்துட்டு கேச்சரி முத்ரா பண்ணிட்டு அதுக்கப்புறமேட்டு உஜ்ஜயி பிராணாயமா தொண்டையிலேருந்து அந்த சவுண்டு நல்லா வர மாதிரி பண்ணிட்டு அதுக்கப்புறம் அப்படி வந்துட்டு எக்ஸேல் பண்ணிடுங்க. இதுதான் வந்து விஷயம். இன்னும் ஒன் மோர் டைம் பண்ணிடலாம் இந்த கேச்சரி முத்ராவோட அட்வான்ஸ் லெவல். அதாவது முத்திரையும் பிராணாயமாவும் சேர்த்து வந்து பண்ணுறோம், அந்த மாதிரி இருக்கும். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த கேச்சரி முத்ரா பண்றதுனால என்ன பலன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, நம்ம mind வந்து ரொம்பவே நல்லா காம் ஆயிடும். இது வந்து ஒரு அடிப்படை வந்து இது ஆகும். நம்ம இப்போ தியானம் பண்றதுக்கு ஒரு அடிப்படை காரணமாக்குற மாதிரி இருக்கும். இது நீங்க செய்ய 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 உங்கள் மனமும் சரி உங்க உடலும் சரி உங்களுக்கு நல்லாவே வந்து அமைதி கிடைச்சிரும். அதுக்கப்புறம் அப்படியே வந்து நம்ம மெடிடேஷன் வந்து பண்றதுக்கு வந்து உங்களுக்கு நல்லாவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து கொஞ்சம் பார்த்து பத்திரமா செய்யுங்க. அட்வான்ஸ் லெவல் நான் இப்போவும் இதிலே சொல்லிட்டேன். ஃபஸ்ட்டு கேச்சரி முத்ரா செஞ்சுட்டு அதுக்கப்புறம் இந்த அட்வான்ஸ் லெவல் செஞ்சுட்டு பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே வந்து ஈஸியாக இருக்கும். இதை முயற்சி செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.